ஆமென். எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆமென். உங்க முகத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருக்கு. ஆமென். இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறீங்களே. ஹல்லேலூயா. ஆமென். நம்ம அல்லேலூயா சொல்ல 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 நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும். ஆமென். அல்லேலூயா சொல்லலாமா? ஆண்கள் மூன்று தடவை அல்லேலூயா சொல்ல போறாங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க? மூன்று முறை. ரெடி? Are you ready? சரி, சொல்லும் போது சொல்லுங்க, சரியா? அண்ட் ஆல்சோ அவங்க டர்ன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இங்க வரோம், ரைட்டா? யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம், சரியா? வானம் இன்னைக்கு குதூகலமாக இருக்க போகிறது. ஆமென். நீங்க சொல்ல போற துதியில ஆமென் உங்களுக்கு முன்பாக நிற்கிற எரிகோ கோட்டைகள் சாம்பலாய் மாறும். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? கையை தட்டி தேவனை கம்பீரமாய் ஆர்ப்பரிங்க. ஆமென். ஹல்லேலூயா. சரி, ரெடி? One two three. பசங்களா, வாய்கள் எங்க வைத்திருக்கிறீர்கள்? காது உள்ளவர்கள் கேட்க கடவர்கள். ஆமென். ஆ, let us one two three. பிச்சிட்டீங்க போங்க. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென். இந்த நாள்ல கூட உங்களோடு கூட இடைப்படுவதிலே, வார்த்தையை கொண்டு வருவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குறித்த நேரத்தில் நான் முடிச்சிருவேன். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ரீபா காதுரா பாஷிதி நமோ கபதுரந்தரன. ஹல்லேலூயா. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய ராஜா கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இருதயத்திலே அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தபடியும் ராஜ்யத்தின் வல்லமை கொடுத்தவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. துதியும் கனத்தையும் செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. Today I am not feeling well. ரெண்டு நாளா ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷன், என்னால் பேசக்கூட முடியாம இருந்துச்சு. நேற்றுக்கெல்லாம் ஆண்டவர்கிட்ட ஜெபம், ஆண்டவரே நாளை தினத்துல உம்முடைய வார்த்தையை கொடுக்கணுமாப்பா, என்னை பலப்படுத்துங்க. மூளையினால் செய்ய முடியாததை முழங்காலினால் செய்ய முடியாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நீங்க எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம், இந்த உலகத்துக்கே அதிபதியா இருக்கலாம், ஆனால் தேவனுக்கு முன்பாக நீங்கள் முழங்கால் படியில்லை என்றால் நீங்க யாருக்காவது முன்பாக போய் நிக்கதான் வேணும். ஆனால் நீங்கள் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிடும் பொழுது யாரு முன்பாகவும் நீ குனிய மாட்ட, தலை நிமிரச் செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.
இன்னைக்கு திருவிருந்து. ஆமென். பரிசுத்த நாள். ஆமென். இந்த பரிசுத்தமான நான் இன்னொரு செய்தியை தான் உங்ககிட்ட சொல்லணும் ஆயத்தப்படுத்திட்டு வந்தேன். ஆனா என் தேவன் இந்த செய்தியை நீ சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஆமென். நான் ரெண்டு செய்தி ஆயத்தப்படுத்திட்டு வந்தேன் இன்னைக்கு. ஹல்லேலூயா. உங்களோடு கூட நான் இதை தான் பேச போகிறேன். ஆமென். கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஆண்டவர் சமூகத்துல நம்ம தாழ்த்தலாமா? ஹல்லேலூயா. அப்பா, இந்த நேரத்துல கூட சபையார் அனைவரும் நடுவே நீர் அமர்ந்திருக்கிறீர் ராஜா. அப்பா, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். சங்கீதக்காரன் தாவீது இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தர் எங்கள் நடுவில் நீர் இருப்பதனாலே நான் சொல்லுகிறேன்ப்பா. அப்பா, இந்த பிள்ளைகள் வந்த வண்ணமாய் திரும்பி போக மாட்டார்கள். ஒரு வெளிப்பாடு கூடிய உம்முடைய ஆண்டவரே அந்த மாம்சத்தை எடுத்துக்கொண்டு போகும் பொழுது வழிகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே, ஆண்டவரே தகப்பனே, உம்முடைய சுகம், உம்முடைய பலன், உம்முடைய ஆசீர்வாதம், கீர்த்தி, புகழ்ச்சி எல்லாம் அவர்கள் தலைமையில இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ரத்தமும் மாம்சமும் கைகளிலே கொடுக்கப்படும். கரங்களை தட்டி தேவனை ஆராதனை செய்யுங்க. தழும்புகளால் நீ சுகமாவாய். ஆமென். அவருடைய அப்பமும் திராட்சை ரசமும் உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களுடைய வீட்டை ஆசீர்வதிக்கும், உங்க தொழிலை ஆசீர்வதிக்கும், உங்களுடைய நிலங்களை ஆசீர்வதிக்கும், பல மடங்காக உயர்த்தும். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிப்பார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். உங்க பேர பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. உங்க பிள்ளைகளையும் உங்கள் பேர பிள்ளைகளையும் காண்பீங்க. உங்கள் வயல்வெளி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உங்க நிலத்தை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உங்க ஆடு மாடுகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உங்க கார் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. என்னங்க வேணும்? வானம் சிரிக்கிறது. ஆமென் ஆண்டவரே, ஆமென் அப்பா. தேவ தூதர்கள் கரங்களை தட்டி உங்கள் நடுவில் உட்கார்ந்து இருக்கிறாங்களே. ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை let us all turn to the chapter Genesis fourteen and verse eighteen. அன்றைய உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாய் இருந்த மெல்கிசேதேக் அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்து, ஹல்லேலூயா. எல்லாரும் படிங்க பார்க்கலாம். அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்து, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க பாருங்க, he brought forth the bread and the wine. The bread and the wine literally means that ஆண்டவர் சொல்லுகிற என்னுடைய மாம்சமா இருக்கிறது, இந்த அப்பம் என்னுடைய சரீரமா இருக்கிறது. அடையாளம், இதற்கு அடையாளம் தான் சரீரம், அவருடைய ரத்தம் தான் நாம் இன்றைக்கு பானம் பண்ண போகிற இந்த திராட்சை ரசம். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். உங்ககிட்ட ஆண்டவர் பேசுவார் என்றால் கரங்களை தட்டி தேவனை கம்பீரமாய் ஆர்ப்பரிங்க. தலைக்கு மேல தட்டி தேவனை கம்பீரமாய் ஆர்ப்பரிங்க. ரேமா வார்த்தை வரும் பொழுது அதை பெற்றுக்கொள்ளுங்க. பெற்றுக்கொள்ளும் பொழுது அது அப்படியே செயல்படும். வார்த்தை கிரியை செய்யும். வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே அவர் வாசமாய் இருந்தாரே.
ஆமென். அவர் நமக்குள்ளே இருந்தபடினாலே அவருடைய மகிமையை நாம் காண்கிற தேவனா தேவ பிள்ளைகளா இருக்கிறோம். அவர் பரிபூரணம் நம்மை எல்லாரையும் கிருபையின் மேல கிருபை அடைய செய்கிறதா இருக்கிறது. ஆமென். அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த வார்த்தை ஜீவனா இருந்தது. அந்த வார்த்தை ஒளியா இருந்தது. அந்த வார்த்தை மனுஷனுக்கு பிரகாசம் செய்தது, பிரகாசிக்கிற ஒரு ஒளியா இருந்ததுன்னு பார்க்கிறோமே. ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த மெல்கிசேதேக் மூன்று ராஜாக்களை ஆபிரகாம் முறியடித்து வந்தபோது எதிர்கொண்டு போய் என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு மெல்கிசேதேக் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உன்னதமான ஆசாரியன் இந்த மெல்கிசேதேக்கை நீங்க பார்க்கணும் அப்படின்னா எபிரேயர்ல ஏழாம் அதிகாரத்துல நீங்க வீட்டுல போய் வாசிங்க. வாசிக்கும் பொழுது மெல்கிசேதேக் யார்? தேவனுடைய உன்னதமான குமாரனுக்கு ஒப்பானவராய் ஆசாரியனாய் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறார். இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சமான வார்த்தை. இந்த வார்த்தை ரொம்ப பிடிச்ச வார்த்தை. ஏன்னா உன்னதமானுடைய தேவனுக்கு ஒப்பானவராய் இருக்கிறார். இந்த ஆசாரியன் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறார். இவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, இவருக்கு முடிவு இல்லை, ஜீவனின் முடிவு இல்லை. இவர் சாலேமின் ராஜா. சாமுவேல் சாலேமின் ராஜாக்கு என்ன அர்த்தம்? சமாதானத்தின் ராஜா. நம்முடைய சமாதானத்தின் ராஜா யார்? நம்முடைய சமாதான பிரபு யார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அல்லவா? இன்னைக்கு உங்க மத்தியில் ஆண்டவர் கொண்டு கொடுக்கிற இந்த அப்பமும் இந்த திராட்சை ரசமும் அவருடைய சரீரம் அவருடைய ரத்தமா இருக்கிறது. ஆமென். ரேமா வார்த்தை வரும்பொழுது தேவனை கம்பீரமாக ஆர்ப்பரிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதற்காக கொடுக்கப்பட்டது? எதற்காக கொடுக்கப்பட்டது? அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருந்தான். ஆனாலும் ஆனாலும் அவனுக்கு எதற்காக கொடுக்கப்படணும்? அவன் சரீர சுகம் அடையணும். ஆமென். இன்னைக்கு யாருக்கெல்லாம் பலவீனம் இருக்கோ, சரீரத்துல பாடுகள் இருக்கோ, கரங்களை வைத்து கரங்களை வைத்து சொல்லுங்க, அப்பா இன்னைக்கு எனக்கு நீங்க கொடுக்கிற அந்த மாம்சமும் ரத்தமும் என்னை இன்னைக்கு குணப்படுத்தும். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. ஆமென். விசுவாசம் உள்ளவர்கள் ஆமென். ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கரங்களை தட்டி ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கணும். Why Abraham need to be healed? அவர் நல்லா தானே இருக்கிறார். ஆபிரகாமை அழைக்கும் போது அவர் நல்லா தான் இருந்தாரு. ஆமா, ஆனா அவன் குறைவுள்ளவனா இருந்தான். நிறைவான ஆசீர்வாதனை பெறல. அவன் வந்து விக்கிரக ஆராதனைக்குள்ளதான் இருந்தான். ஆமே, அவங்க குடும்பம் விக்கிரக ஆராதனை குடும்பம். ஆனா இன்னைக்கு நான் சொல்றேங்க, அவன் குறைவுள்ளவன் தான். ஆனா அவன் அழைக்கும் போது அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தான். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிகாரம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார் என்று. ஹல்லேலூயா. ஆனாலும் அவனுக்கு எப்படி இந்த ஆசீர்வாதம் வந்தது? நான் சொல்லுகிற ஆசீர்வாதம் ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அது சரீர சுகத்தை கொடுக்கிற ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு சரீரம் சுகமாகும். ஆமென். விசுவாசிக்க விசுவாசிக்க நான் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது சிலர் சுகம் அடைவார்கள். ஆமென். நான் பேசிக்கொண்டு இருக்கும் அந்த வார்த்தை மாம்சமாகி உங்களை சுகப்படுத்தும். எங்கெல்லாம் இந்த ஊன்ஸ் இருக்குதோ, எங்கெல்லாம் அந்த அந்த ரணம் இருக்குதோ, அந்த ரணம் இன்னைக்கு ரண வைத்தியன் நம் மத்தியில் இருக்கிறார். ஹல்லேலூயா. ரண வைத்தியன் பிள்ளை பிலேயாம் அன்றைக்கு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை என்னால சபிக்க முடியாது.
இந்த சபையை என்னால சபிக்க முடியாது. உங்களுக்கு எவன் வேணாலும் பில்லி சூனியம் வச்சிருக்கலாம், தகடு வச்சிருக்கலாம். உன் ஸ்டோரி இன்னும் முடியலன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, உன் ஸ்டோரி இன்னும் முடியல, உன் கதை இன்னும் முடியல. ஹல்லேலூயா. ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று பார்க்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். எழுபத்தஞ்சு வயசுல இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள், எழுபத்தி ஐந்து வயது ஒரு தாத்தாக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள், அநேக ஆசீர்வாதங்கள். கடல் திரள் மணலை பாரு, வானத்து நட்சத்திரத்தை பாரு, உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன் சாதியை பெரிய ஜாதியாய் மாற்றுவேன், உன் சந்ததியை பெரிய சந்ததியா மாற்றுவேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். எப்பேற்பட்ட வசனங்கள், வாக்குத்தத்தங்கள் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனாலும் ஒரு பிள்ளை கூட இல்லையே, ஆனாலும் ஒரு புழு பூச்சி எனக்குள்ள இல்லையே, என் வம்சம் எப்படி விருத்தியாகும்? எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சே, என் சரீரம் செத்து போச்சே, என் வயது கடந்தவனா இருக்கிறேனே, எனக்குள்ள எப்படி இருக்கும்? ஆண்டவர் வாக்குரைத்தவர், வாக்கு மாறாத தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.